பேபி ரொம்ப நேரமாக ஏதோ பீடி வாசம் அடிச்சிட்டு இருக்குது.
அது உனக்கு தேவையில்லாத விஷயம்.
தேவையில்லாத விஷயமா?
ஆமா.
உன் காலக்காமி
செருப்பு தங்குத்து.
இல்லை இப்படி இருக்குது.
செவுறா
பேபி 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 ஏமாந்துட்டேன் பேபி, நீ ஆம்பளையா?
ஐயோ,
சொன்ன நம்புறேன். அதான் போன் பண்றவடா.
ஐயோ பட்டாப்பெட்டி தெரியுது.
ஏய் அப்பயே
ஐயோ பேபி ரொம்ப நேரமாக ஏதோ பீடி வாசம் அடிச்சிட்டு இருக்குது.
அது உனக்கு தேவையில்லாத விஷயம்.
தேவையில்லாத விஷயமா?
ஆமா.
சரி பேபி அதை விடு, நாம் நம்ம காதல் கதைக்கு போகலாம். பேபி உன் கையை காமி. உன் கைக்கு விலையிலாகவும் நான் இருப்பேன். உன் காலை காமி.
செருப்பு தங்குத்து.
இல்லை இப்படி இருக்குது.
என்னடி காரி துப்புறான் காலை தூக்கி பார்த்துட்டு.
என்ன நானாச்சு கூட
உன் காலுக்கு தங்க கொலுசாவும் நான் இருப்பேன்.
கறி போடு டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கு, இவ்வளவு கட்டுப்படியா?
அதை விடு பேபி, அதை விடு பேபி. நீ சொல்லு பேபி, எனக்கு உன்னை பிடிச்சிருக்கா இல்லையா?
எனக்கு ஒன்று பிடிச்சதாங்குது.
பேபி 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 விடு பேபி. ஒரே ஒரு எனக்கு எனக்காக ஒரே நிமிஷம் கண்ண மூடு.
என்ன
நான் எதுவும் பண்ண மாட்டேன்.
என்ன விஷயம்?
என் பேபி நான் எதுவும் பண்ண மாட்டேன்.
ஆ
எனக்காக ஒரே நிமிஷம் கண்ண மூடு பேபி. ஒரு
விட்டுறா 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 விட்டுறா.
பேபி பேபி பேபி.
ஐயோ,
அப்பயே நான் சொன்னேன்னு கேட்டியாடா?
ஐயோ ஐயோ ஏமாந்துட்டேன் பேபி, நீ ஆம்பளையா?
சொன்ன நம்புறேன்.
பேபி
இது தேவையா உனக்கு?
ஏண்டா நான் அப்பயே சொன்ன நம்ப கேட்டியா?
பேபி பேபி எனக்காக வந்த தேவை நினைச்ச பேபி, நீ ஒரு ஆம்பளை ஆயிட்டியா?
வேற அழைச்சிக்கிறான் ஐயா.
ஐயோ
நான் அப்பவே சொன்னேன், இவன் கூட போகாத, திட்டாத.
ஐயோ பேபி, ஐயோ
ஏண்டா என்ன ரேப் பண்ணி பண்ணலான்னு சொல்லிட்டு இது பண்ற நீ? ஆ இந்நேரம் ஒரு பொம்பளை பிள்ளையா இருந்தா இந்நேரம் என்ன ஆயிருக்கும் உனக்கு?
ஐயோ பேபி,
ஆ இப்போ அதான் போன் பண்றவடா.
ஐயோ ஐயோ பட்டாப்பெட்டி தெரியுது.
ஏய் அப்பயே தெரியல உனக்கு.
ஐயோ பட்டாப்பெட்டி தெரியுது.
ஏய் ரேப் பண்ற நீ ரேப்பு கேண்டா?
ஐயோ
ம் தெரிஞ்சிருச்சு
தெரிஞ்சிருச்சு.
ஐயோ
தெரிஞ்சிருச்சுடா.
போச்சா? தெரிஞ்சிருச்சு.
வந்தாண்டா பண்ண வந்தாண்டா நீ
சித்தப்பா என்னாச்சு? என்ன சித்தப்பா ஆச்சு?
போச்சா போச்சா மாமா போச்சா?
சித்தப்பா என்னாச்சு?
ரேப் பண்ண ரேப் பண்ண வந்தாண்டா.
தெரியும்டா. டேய் டேய், நீ அங்கேயே நீ பண்ண மாதிரி தெரியும்டா.
டேய் டேய், அங்கேயே நீ பண்ணும்போது தெரியும்டா.
ஏய் இந்திரா,
ஏந்திரா ஏந்திரா,
அதெல்லாம் எதுவும் பண்ணலடா.
அப்ப என்ன பண்ண?
என்ன பண்ண?
சொர்ணா தொடக்கூடாதுன்னு சொன்னேன், நான் தொடாம தான் பேசிக்கிட்டு இருந்தேன்.
ஆ
காதல்ல ஏதோ வாய் தவறி வாய் தவற வாய் தவறா போய் பட்டுறதில்ல, தொடக்கூடாதுன்னா சரி தொடாம தான் இருந்தேன்.
ஆ
சரி ஒரு ரொமான்ஸாக ஒரு கிஸ்ஸாவது கூடான்னு கிட்ட போனேன்டா. அப்ப ஏன் நான் டவுட் பட்டேன்டா, பீடி வாசம் அடிச்சுதுடா.
அது எதுக்கு நீ கொடுக்க போன கிஸ்?
சரி பீடி வாசம் அடிச்சுதுடா.
அது
சரி அப்பயே இது சரி போய் வேற ஏதோ வாசமா இருக்கு நானும் விட்டுட்டேன்.
ஏண்டா
காதல்ல கண்ணு தெரிஞ்சாங்க, எனக்கு வாசம் தெரியாம போச்சுடா.
டேய், இந்நேரம் நான் கொஞ்சம் ஏமாந்து போயிருந்தேன்னா இந்நேரம் நீ லைஃப் பண்ணிட்டு பண்ண போய் பண்ணிருப்பானா?
ஆ அதே கஷ்ட கஷ்டம் சொன்ன சித்தப்பா, எங்க சித்தப்பா நாங்க ஆளை காணாம தேடி வந்து சித்தப்பா.
ரேப் பண்ணிருப்பானா? ஏய், நான் அப்பயும் சொன்னேன் நான் வரலன்னு. இவ தாண்டா ஈத்துட்டு போய் உள்ள விடுறாங்க பக்கத்துல.
ஆ
இருப்பானா?
ஆ
ஆ, நான் என்ன சொன்னேன் ஃபர்ஸ்ட்ல?
நானா? யோ உனக்கு முத்தம் தாயா கொடுக்க வந்தேன். இந்த வாயில முத்தம் கொடுக்கறது
ஏடா.
ஐ என்ன பேசாதயா.
தெரிஞ்சா நானு. ஏய் என்ன ஆளா என்ன சத்தம் மாட்டேங்கிறீங்க?
என்ன
எனக்கு இந்த பொண்ணு வேணா எதுவுமே வேணாம்.
என்ன
உங்க பொண்ணு நீங்களே வச்சுக்கங்க.
ஏய் என்ன கல்யாணம் பண்ணு.
புடிச்சு இழுங்க.